ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா கிராம்பு எடுத்திருக்கேன். சூப்பரான ஒரு ஹேர் டை செய்ய போகிறேன். அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா கருவேப்பிலையும் அதோடு நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த கிராம்பையும் கருவேப்பிலையும் வச்சு தான் நான் சூப்பரான ஒரு ஹேர் டை பண்ண போகிறேன். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ஒரு ஜார் எடுத்திருக்கேன், மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அந்த ஜாரில் ஒரு பொடி கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் கிராம்பும் எல்லாத்தையும் போட வேணாம், சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும். அதை நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அதை அரைச்சி ஓரமாக வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சு அது சிம்மிலே தான் இருக்கணும். நல்லா இரும்பு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. 2 ஸ்பூன் வெந்தயம், அதே அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வெந்தயம் போடுறோமோ அந்த அளவுக்கு கருஞ்சீரகம் போட்டுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து எடுத்துட்டு பாருங்கள், நல்லா நிறமாக மாறுது. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தரைச்சி பாருங்கள், நல்லா வறுத்தரைச்சி நல்லா நிறமாகவும் ஆயிடுச்சு. ரெண்டுமே நல்லா நிறம் மாறிட்டு இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா கருகருன்னு வறுத்தாச்சு. நல்லா நல்லா வறுத்து எடுத்தாச்சு ரெண்டையும். அதோட நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற கிராம்பையும் கருவேப்பிலையும் அதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். அதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். செம்மையான ஒரு இது.
நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நிறமே மாறிடுச்சு பாருங்கள். அதுவும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதில் ஒரு முக்கியமான பொருள் போட போகிறேன். என்னென்னா ப்ரூ காப்பித்தூள் தான். காப்பி பொடி ஒரு பாக்கெட்டு அதில். அதை போட்டோடனே அடுத்த நிமிஷம் நல்லா கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு அதை இறக்கிடலாம். இல்லைன்னா கட்டி ஆகிடும், இலகுன மாதிரி ஆகிடும். அதனால் போட்டோடனே கொஞ்சம் தூரம் எடுத்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து கிளறி விட்டுட்டு ஒரு தட்டில் எடுத்து கொட்டி வச்சிடலாம். அப்போ தான் ஆறணும், சீக்கிரம் ஆறும். அதோடு வச்சா ஹீட்டாக இருக்கும், சீக்கிரம் ஆறாது. அதனால் ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் நம்ம அதை சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். நல்லா ஒரு நைஸாக ஒரு ஓட்டு ஓட்டிடலாம்.
வாங்கி கொடுத்தா காசு கொடுக்குற மாதிரி அந்த சிஸ்டத்தை ஆன் பண்ணி விட்டேன்.
பாருங்கள், நல்லா நைஸாகிடுச்சு.
அது அப்போ ஆன் பண்ணி விடுங்க மாமா அப்படின்னா ஆன் பண்ணி விட்டேன். அதில் என்னன்னா காசு கேட்குது.
நல்லா நைஸாகிடுச்சு.
179 ரூபா கட்டினா தான் உள்ள போகணுங்கிறது. அதை எப்படி ஆஃப் பண்ணுறது?
அடுத்தது ஒரு வடிகட்டி எடுத்து, சல்லடை வடிகட்டி எடுத்து அதை நல்லா சலிச்சிக்கலாம். ஏற்கனவே அது நைஸாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம அதை கொஞ்சம் சலிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இருக்கும், சீக்கிரம் கொட்டுது பாருங்கள். பாருங்கள், 2 ஸ்பூன் வர அளவுக்கு நான் சலிச்சு எடுத்திருக்கேன். நல்லா நைஸாகிடுச்சு. 2 ஸ்பூன் வர அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா நைஸ் செம்மையாக இருக்குது பாருங்கள், அருமையாகிடுச்சு. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் அந்த 2 ஸ்பூனையும் எல்லாத்தையும் நான் கொட்டிடுறேன்.
இங்க பாரு, இங்க ஜாயின்னு வருதுடா.
எல்லாத்தையும் கொட்டிட்டு
எதுவும் இல்லப்பா.
வர மாட்டேங்குதே.
அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா,
இல்லையே, அத்தைக்கெல்லாம் வராது.
லைட்டாக விளக்கெண்ணெய் அரை ஸ்பூன், அப்புறம் செக்கு தேங்காய் எண்ணெயும் ஒரு ஸ்பூனும். செக்கு தேங்காய் எண்ணெய் நம்ம எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் 2 எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல கலரு. பாருங்கள் எப்படி பிளாக் ஆயிடுச்சுன்னு. எப்படியே இருக்குது பாருங்கள்,
நான்லாம் திரும்ப தொட கூட மாட்டேன் நானு.
செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன், செம்ம கலர் அருமையாக இருக்குது. இந்த சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் அடுத்ததில் பார்க்கலாம்.
இனிமேலாம் திருத்தவே முடியாது சஞ்சய்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, போகவே இல்லை பாருங்கள். கையெல்லாம் வச்சு தேய்ச்சி பார்க்குறேன், போகவே மாட்டேங்குது பாருங்கள்.
இனிமேலாம் திருத்த முடியாது தம்பி உன்னை.
இங்கே பாருங்கள், போகவே இல்லை பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள்.